என்னை போய் வீட்டுல விட்டுருடா.
டேய் பிடிங்கடா அந்த பொண்ணை. என்னடா இப்படி விட்டுட்டீங்க? அதை பாரு, அந்த கார் டிக்கில் ஏறி அது பாட்டு போயிடுச்சு பாரு. சரிடா வாங்கடா, ஃபாலோ பண்ணுவோம்.
சரி சோமு, வீடு வந்துருச்சு, நான் இறங்கிக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம். ஏய், யாரா இந்த பொண்ணு நம்ம கார்ல இருந்து இறங்கி ஓடுது? டிக்கில ஏறினதே தெரியாதேடா.
ஆமாண்டா ராமு, நானும் இப்பதான் கவனிக்கிறேன். ஐயா, அங்கிருந்து தப்பிச்சு வந்த பொண்ணா இருக்குமோடா. ஐயா, இது எப்படியோ பிடிச்சிடணுமேடா. ஆஹா, அங்க பாருடா, இந்த பொண்ணை தேடிட்டு வந்த ஆட்கள் வந்துட்டாங்க.
டேய் ஏண்டா அந்த பொண்ணை ஏன்டா கடத்திட்டு வந்தீங்க? எங்கடா அந்த பொண்ணை?
ஐயா சார், நாங்களாம் கடத்திட்டு வரல சார், அது ஏறினதே எங்களுக்கு தெரியாது. என் ஃப்ரெண்டு இறங்கும் போது தான் பார்த்தா, ஐ எஸ்கேப்பு அப்படின்னு கத்திட்டு அது பாட்டுக்கு ஓடுது சார்.
பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. மனநல காப்பகத்துலேருந்து அது தப்பிச்சு வந்திருக்கு. ட்ரீட்மெண்ட் இன்னும் முடியலை. 2 நாள் உனக்கு டைம் கொடுக்கேன். வேணா இன்னும் ஒரு நாள் 3 நாளாக நீ எடுத்துக்கோ. எப்படியாவது அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நீ விடுற, இல்லாட்டி பிரச்சனை பெருசாயிரும் சொல்லிட்டேன்.
டேய் சோமு, என்னையால தான்டா உனக்கு இவ்வளவு பிரச்சனை.
டேய் அதெல்லாம் இல்லடா ராமு, பிரச்சனைன்னு எங்கனாலும் வரதாண்டா செய்யும். நம்ம அதை நல்லபடியாக ஃபேஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ அந்த பொண்ணை தேடுறதுல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம்டா. நீ ஏன்டா இப்படி புலம்பிட்டு இருக்க? வாடா, நம்மளுக்கு 3 நாள் டைம் கொடுத்துருக்காங்கடா, எப்படியாவது பிடிச்சிடணும்டா.
ஆமாண்டா, நீ சொல்ற மாதிரி அந்த பொண்ணை எப்படியா தேடிடணும்டா. அதுக்கிட்ட அநேகமா காசு எதுவும் கையில இருக்காதுடா. ரொம்ப தூரம் எங்கேயும் போயிருக்க முடியாது. எப்படியா தேடி கண்டுபிடிச்சிடலாம்டா.
டேய் என்னடா ராமு, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, 3வது நாள் எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும்டா. எங்கடா அது போயிருக்கும்? 2 நாளாக தேடுதான் ஆளே காணோமே.
அதான்டா நானும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எங்கதான் போயிருக்குன்னே தெரியலையேடா. சரி தேடுவோம் வாடா, வண்டி எடு.
ஐ, நீ மட்டும் தான் இப்படி நிப்பியா? நானும் உன்னைய மாதிரியே நிப்பேனே.
டேய், சிலையெல்லாம் ரெடி ஆயிடுச்சாடா?
ஆ ஆமாண்ணா, அந்த இருக்கு பாருங்கண்ணா நீங்க கேட்ட சிலை.
என்னடா ஒரு சிலை சொன்னால் ரெண்டு சிலை வச்சுருக்கீங்க? ஆனால் இது நல்லா நேச்சுரலாக இருக்குடா. நான் இந்த சிலையை மட்டும் எடுத்துக்கிறேன்டா.
என்ன ரெண்டு சிலையா? அட ஆமா, இதை நான் எப்போ செஞ்சேன்? சரி, வந்த வரைக்கும் லாபம். சரிங்கண்ணா, இதோ வண்டியில ஏத்திடுறோண்ணா.
டேய், ரொம்ப கவனமாக கொண்டு போகணும்டா. நான் சொல்கிற அட்ரஸில் போய் இறக்கி வச்சிருங்கடா.
அதுக்கு தானே நாங்கள் எக்ஸ்ட்ரா ஆள்லாம் போட்டிருக்கோம். அதோ இந்த ரெண்டு பசங்களும் அந்த பொம்மைக்கு ரெண்டு கையும் பிடிச்சி வச்சுக்குவாங்க. எங்க இறக்கணுமோ அதை கொண்டு போய் அழகா இறக்கி வச்சிருவாங்கண்ணா. நீங்க கவலையே படாதீங்கண்ணா.
டேய் ராமு, அங்க பாருடா, அந்த பொண்ணு பொம்மை மாதிரி அங்க உட்காந்துருக்க பாருடா. அந்த வண்டியில அதை தூக்கி வச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. டேய் வாடா, அந்த வண்டியை போய் மடக்கி என்னன்னு கேட்போம்.
அட ஆமாண்டா சோமு, நல்ல வேளை அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிட்டோம்டா. ஆ வாடா, அது வண்டியை மடக்கி அவன் என்னன்னு கேட்போம், வா வா.
டேய் டேய் வண்டி நிப்பாட்டுடா. எங்கடா இந்த பொண்ணை கூட்டிட்டு போறீங்க? ஒழுங்கு மரியாதை இறக்கி விட்டுட்டு போயிருங்கடா.
ஐயோ இல்லைங்க, அது சிலைங்க. நீங்கள் நினைக்கிறது தப்புங்க. அது பொண்ணே கிடையாது, அது சிலை. நல்லா பாருங்கங்க.
டேய் அது சேலை இல்லடா, பொண்ணுடா. நான் பார்த்துட்டு தாண்டா உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ இல்லைங்க, அது சிலைங்க. இதோ போலீஸே வந்துட்டார், அவர்கிட்டே கேட்போங்க இருங்க.